தஞ்சாவூர் கோவிந்தசாமி சித்தர் என்கிற சாமி. இவர் பேரை சாமின்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. இவர் பால்ய வயசுல இருந்த காலத்துல, இளைஞனாக இருந்த காலத்துல இவருக்கு கிடைக்காத ஆன்மீக தேடல் எங்க கிடைச்சதுன்னா சென்னையில திருவொற்றியூர்ல பட்டினத்தார் கோவில்ல கிடைச்சது. தனது வாழ்க்கை முற்றிலுமாக மாறிவிட்டது என்பதை உணர்ந்து கொண்டார். இனி தனக்கு பொருள் தேவையில்லை, இறைவனது அருள் தேவை என்பதை உணர்ந்து கொண்டார். அதாவது தன்னை தனக்கு உணர்த்திய திருத்தலமாக இந்த பட்டினத்தார் கோவிலை சாமி சொல்லுவார். நண்பனோட துணிக்கடையில பார்ட்னரா இருக்கார். அதுல இருந்து வெளியில வரணும். நண்பன் என்ன நினைச்சுப்பானோன்னு யோசிச்சார். நண்பன்கிட்ட ஊருக்கு போய் பேசினார். பேசுறதுக்காக போறார். அந்த நண்பனே இவர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக தயங்குறான். என்ன விஷயம்னா, இந்த துணிக்கடையில இவரோட பார்ட்னராக இருந்த அப்பன் ராவ் அவருக்கு ஒரு வேலை கிடைச்சிருது, ஒரு நல்ல வேலை. அவர் வந்து சாமி கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறார். அப்பா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சாச்சு, இந்த பிஸ்னஸ் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், நம்ம கையில் இருக்கிற சரக்கெல்லாம் யார் யாருன்னு கைமாற்றி விட்டுடலாம், நமக்கு இருக்கிற கடன்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு நினைச்சிட்டு இருக்கார். கரெக்டாக சாமி அப்ப போறார். அதாவது கடவுள் பாருங்க, நல்லவர்களுக்கு எந்த காலத்திலும் சோதனை கொடுக்க மாட்டார். ஆன்மீக தேடல் துவங்கிய பிறகு இந்த சாமிக்கு சோதனை கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த பிஸ்னஸ்ல பார்ட்னரா இருந்தவருக்கு வேற வேலை கிடைச்சாச்சு. பேசுறாங்க, பிஸ்னஸை க்ளோஸ் பண்றாங்க. இப்ப இவருக்கு என்ன, ஒண்ணுமே இல்லை, அருள் தான், சுவாமி தான். அப்பதான் தஞ்சாவூர்ல இப்ப இருக்கு பாத்தீங்களா முருகன் ஆசிரமம்னு பேரு. மேல வீதியில மேலலங்கத்துல சுவாமிகள் கட்டின கோவில். அந்த நாட்கள்ல இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரே பாம்பு புத்து, புழு பூச்சி, ஒரே புதரா இருந்ததாம். அந்த இடத்த சுவாமிகள் வாங்கி சுத்தம் பண்ணி அங்க கோவிலை கட்ட ஆரம்பிச்சார். அந்த கோவில்ல பிரதானமானது என்ன அப்படின்னா அன்னம்பாலிப்பு. ஆரம்ப நாட்களிலிருந்து சுவாமிகள் பங்குனி உத்தரத்தன்னைக்கு அன்னம்பாலிப்பு அத்தனை பிரமாதமா பண்ணுவார். மகேஸ்வர பூஜைன்னு சொல்லுவோம், மகேஸ்வர பூஜைன்னு சொல்லுவோம். அதை வெகு சிறப்பாக நடத்துவார். அதை இந்த கோவில்லையும் கொண்டு வர ஆரம்பிச்சார். அந்த பங்குனி உத்தர காலத்துல விசேஷமான திருவிழா காலத்துல கோவில்ல சிறப்பு வழிபாடுகள், முருகனுக்கு விசேஷமான அபிஷேகம், கச்சேரிகள் எல்லாவற்றையும் நடத்தினார். இந்த கோவில்ல நடக்கிற கச்சேரிக்கு பல அன்பர்கள், பல பிரபலங்கள் அந்த காலத்தில் வந்திருக்கிறார்கள்.
மதுரை சோமு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். மதுரை சோமு எவ்வளவு பெரிய பாடகர். அவர் வந்து இங்க வருவாராம். இங்க வந்துட்டு என்ன சொல்ற, சாமியை ரொம்ப பிடிக்குமா மதுரை சோமுக்கு. சாமி மேல அத்தனை ஒரு அன்பு. இந்த இடத்துக்கு வந்தாலே சொல்லுவாராம், இது என்னுடைய வீடு போல, என்னுடைய வீடு இது. நான் இங்க கச்சேரி ஆரம்பிச்சேன்னா என்னோட மனசு சொல்ற வரைக்கும் நான் பாடிக்கிட்டே இருப்பேன், நான் நிறுத்தவே மாட்டேன் முருகனுக்காக, சாமிக்காக அப்படிங்கிறான் மதுரை சோமு. சாயங்காலம் ஆரம்பிச்ச கச்சேரி அடுத்த நாள் அதிகாலை வரை கூட போனதுண்டான். யார்? மதுரை சோமுவோட கச்சேரி இந்த தஞ்சை மேலலங்கத்துல முருகன் ஆசிரமத்துல. அப்படின்னா மதுரை சோமுக்கும் சாமிக்கும் எவ்வளவு நெருக்கம் பாருங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள் இங்கே அடிக்கடி வருவார். தொடர்ந்து 35 முறை பங்குனி உத்தரத்திற்கு சுவாமிகள் இங்கே வந்திருக்கார். வாரியார் சுவாமிகள் எத்தனை? 35 பங்குனி உத்தரத்துக்கு தொடர்ந்து வருவாராம். இந்த சாமி மேல அத்தனை ஈடுபாடாம். இவர் நடத்துற அன்னம்பாலிப்பு இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுவாராம். எத்தனையோ பல்லாயிரக்கணக்கானவர் வந்து சாப்பிடுவாங்க. இப்போ வாரியார் சுவாமிகள் ஒரு தடவை கேட்டாராம், சாமி கிட்ட கேட்டாராம், ஏங்க இப்படி பண்றீங்களே, இந்த அளவுக்கு பண்றீங்களே, இவ்வளவு பேர் அன்னம்பாலிப்பு பண்றீங்களே, இதுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு கஷ்டப்படணும், எவ்வளவு பொருள் சேகரிக்கணும், உங்களுக்கு இதெல்லாம் வேணுமா தேவையா இந்த இதில் அப்படின்னு கேட்டிருக்காராம். வாரியார் சுவாமி ஒரு அன்பில் கேட்டிருக்கார். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு நல்ல சேவை நல்ல காரியன்னே போய் கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு தெரிஞ்ச நண்பர், அவர்கிட்ட சொல்லுவோம், ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுற, நீ நல்ல காரியம்தான் பண்ணுற, நல்ல சேவை தான், ஆனால் உன்னோட உடலை வருத்திண்டு உன்னோட பாக்கெட்டில் இருக்கிற காசை செலவு பண்ணி நீ இவ்வளோ கஷ்டப்படுறியே, இது தேவைதானான்னு நம்ம கேட்போம். அது இயல்பு. அதே போல் வாரியார் சுவாமிகள் கேட்கிறார், என்னென்ன பழக்கம், வேற ஒன்றும் இல்லை, சாமி மேலே இருக்கக்கூடிய அன்பு, மதுரை சோமு மாதிரி. அதுக்கு சாமி சொல்லுவாராம், என்ன அருமையான பதில் பாருங்க. இந்த மகான் சொல்லுவாராம், நான் வந்து கை இல்லாத மனுஷனை பார்த்துருக்கேன், கால் இல்லாத மனுஷனை பார்த்துருக்கேன், உடல்ல இது போல பல உறுப்புகள் இல்லாத மனுஷனையும் பார்த்துருக்கேன், ஆனா வயிறு இல்லாத மனுஷனை நான் பார்த்ததே கிடையாது. அந்த வயிற்றுக்கு உணவு கொடுக்கணும், இந்த அன்னம் பாலிப்பை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் தொடர்ந்து நடத்துவேன் அப்படின்னாராம் சாமி. இந்த நிகழ்வு பேசுறப்ப எடுத்த ஒரு புகைப்படம், வாரியார் சுவாமிகள் பக்கத்துல சாமி இருப்பார். இன்னைக்கும் தஞ்சாவூர்ல அந்த ஆசிரமத்துல மாட்டி வச்சிருக்காங்க.
மக்களுக்கு செய்கிற தொண்டுதான் மகேசனுக்கு செய்கிற தொண்டு. இதுதான் ஆன்மீகம், வேற ஒண்ணுமே கிடையாது. இதை புரிந்து கொண்டவர்கள் மகான்கள். தங்கள் காலம் முழுக்க அதையே நிறைவேற்றினார்கள், அதையே கடைபிடித்தார்கள். எத்தனை கஷ்டம் வந்த போதும் சுவாமிகள் நிறுத்தலையே, அன்னம்பாலிப்பை நிறுத்தலை, சாமி நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து செய்தார். இன்னைக்கும் தஞ்சாவூர்ல முருகன் ஆசிரமத்திற்கு போய் இந்த சாமி என்கிற கோவிந்தசாமி சித்தரை அனைவரும் வணங்க வேண்டும். இந்த மகானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நாளைய குருவே சரணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போற மகான் ஒரு நாயனார். இவர் பேர் இடங்கழி நாயனார். இன்னைக்கு சொன்ன இல்லையா அன்னம்பாலிப்பு, இதே தொடர்புடைய நாயனார். நாளைய குருவே சரணத்தில் இடங்கழி நாயனாரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.